omsakthi. ஆன்மீக கல்வி ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது. உலக அனுபவம், மனிதனின் இயக்கம், மரணத்திற்கு அப்பால், மரணத்திற்கு முன், மரணத்தை வென்ற நிலை போன்ற யாவும் ஆன்மீக கல்வியில் அடங்கும். பயத்தை நீக்குதல், உணவு கட்டுப்பாடு, பேச்சு கட்டுப்பாடு இக்கல்வியில் அடக்கம். ஆன்மீக கல்வியால் மனம் தூய்மையடையும், மனம் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிடும், மனம் விரிவடையும், உலக விரிவு தெரியும். உலக விரிவு தெரிந்ததும் உயிர் விரிவு தெரியும். சமத்துவ உணர்வு வரும், சாந்தம் உண்டாகும், உடல் நோய்கள் குறையும், நோய்கள் வராது, எல்லாவற்றிலும் தெளிவு வரும். வாழ்வின் ரகசியம், வாழ்வின் முக்கியத்துவம், வாழ்வின் புனிதம், வாழ்வின் நிலைகள், வாழ்வின் விளக்கம் யாவும் இக்கல்வியில் விளக்கப்படும். ஆன்மீக கல்வி மனிதனை மிருக நிலையிலிருந்து மீட்டு மனிதனை மனிதனாக்கிய பிறகு அவனை தேவனாக்குகிறது. மனிதனை பூரணத்துவம் பெற வைப்பதே ஆன்மீக கல்வியின் நோக்கம். ஆரவார உணர்வுகளை நீக்குதல், ஆவேச உணர்வுகளை நீக்குதல், மௌன நிலையை வருவித்தல், எல்லாவற்றையும் பூரணமாக உணரும் ஆற்றலை பெருக்குதல், நிதானத்தை பெருக்குதல், நிம்மதியை வருவித்தல் ஆகிய யாவும் ஆன்மீக கல்வியில் இடம்பெறும். ஆன்மீக கல்வி குடும்ப கல்வியாக மாற வேண்டும். அதன் மூலம் குடும்பம் பெருமையடையும். ஆன்மீகம் ஜாதி, மதம், இனம், நாடு என்னும் விதிகளுக்கு அப்பாற்பட்டது. ஆன்மீகம் வாழ்வோடு ஒன்றியது, இரண்டர கலந்திருப்பது. மனிதன் ஆன்மீகத்தை விட்டு நகர்வதால் தான் பல தொல்லைகளுக்கு ஆளாகிறான். ஆன்மீகம் எல்லா நாட்டிற்கும் எல்லா காலத்திற்கும் பொதுவானது. உலகம் இன்று அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒப்புமை செய்து பார்க்கிறது. இவ்வுலகம் எல்லாம் பரத்தில் அடங்கும். இகத்திலிருந்து பரத்தை அடைவது ஆன்மீகம். அறிவியல் வளர்ந்து கொண்டு வருவது ஆன்மீகம் பூரணமானது. ஆன்மீகம் யாருக்கும் சிரமம் தராது. ஆனால் அறிவியலோ ஆக்கத்திற்கும் பயன்படுகிறது, அழிவிற்கும் பயன்படுகிறது. ஆன்மீகம் சத்திய சோதனையையும் ஒழுக்கத்தையும் உள்முகமான பயணத்தையும் பற்றி பேசுகிறது. சலனமற்ற நிலையில் இருந்தால் நூல்களின் உதவி இல்லாமலேயே ஆன்மீகத்தில் தெளிவாக முன்னேறலாம். omsakthi.